Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லிங்க ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடுங்க. ரொம்பவும் லோ பட்ஜெட்டில் முப்பத்தி ஆறு லட்சம் பட்ஜெட்டில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லிங்க Kovilpalayam to கருவலூர் போகிற ரோட்டில் K M C H ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்தில் ரத்தினம் இன்ஸ்டியூட்டுக்கும் ஆப்போசிட்டில் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குதுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் பத்து பட்ஜெட் வந்து முப்பத்தி ஆறு லட்சங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Living hall வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதரைக்கு பதினாலரைங்க. Kitchen ஆறரைக்கு ஏழரைங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க. பத்துக்கு பதினொன்று வித் அட்டாச் டாய்லெட்டோட ஒரு பெட்ரூமும், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினேழு வித் ட்ரெஸ்ஸிங் ஏரியாவோட டாய்லெட்டும் சேர்ந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா inner staircase, small living room, balcony இதெல்லாமே இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. பேங்க் லோன் பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் டோட்டல் வேல்யூலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே லோன் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பற்றிய விவரங்களுக்கு நீங்கள் பார்வையிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு, வீடு, நிலம், தோட்டம் போன்ற வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தாலும் அதோட டாக்குமெண்ட் எல்லாம் சரியா இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.